கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 யோவானின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தின் 15 முதல் 17 வசனங்கள் வரைக்கும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். உலகம் என்பது மாயையானது. அந்த மாயையான உலகத்தில் சில காரியங்களுக்காக மனிதன் விருதாவாகவே பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறான். இந்த உலகம் என்பது பாவம் நிறைந்தது. உலக மனிதன் அந்த பாவக்கடலில் மூழ்கி சிக்கி தவிக்கிறவனாக காணப்படுகின்றான். உலகம் மனுஷனை ஈர்க்கக்கூடியது. அந்த ஈர்ப்புக்குள்ளாக மனிதன் சிக்கி ஒவ்வொரு நாளும் அவன் தவித்து கொண்டு இருக்கிறான். ஆனால் தேவனோ அந்த மாயையான உலகத்திலிருந்து, பாவத்திலிருந்து, தீய காரியங்களிலிருந்து நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் மீண்டுமாக உலகத்துக்குள்ளாக போய்விடக்கூடாது. உலகத்தில் உள்ள பொருட்களின் மேல் கவனத்தை செலுத்திவிடக்கூடாது. பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கதான் எல்லா பொருட்களும் ஒரு நாளைக்கு அழிந்து போகும். இந்த உலகத்தில் ரத்தினங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், பொன் ஆபரணங்கள், இப்படி எத்தனையோ விலை உயர்ந்தவைகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய அக்கினி ஒரு நாள் இந்த பூமியின் மேலே ஊற்றப்படும் போது இந்த உலகத்தில் இருக்கதான பணமும் ஆஸ்திகளும் ஐஸ்வர்யமும் பொருட்களும் பொன்னும் சாம்பலாகிவிடும். இது எல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல, தேவனால் உண்டானவைகள் அல்ல. பாருங்க, இந்த உலகத்தில் தெரிகிறதான ஒரு காரியம் மாமிசத்தின் இச்சை. எதை பார்த்தாலும் நம்முடைய மாம்சத்துக்குள்ளாக ஒரு இச்சை உண்டாகும். பிறருடைய காரை பார்த்தால் ஒரு இச்சை, பிறருடைய வீட்டை பார்த்தால் ஒரு இச்சை, பிறருடைய விலை உயர்ந்த பொருட்களை பார்த்தால் ஒரு இச்சை, பிறரிடத்தில் இருக்கிறதான எதை பார்த்தாலும் மனுஷனுக்குள்ளாக ஒரு இச்சை. அதை எப்படியாகலும் எடுத்துக்கொள்ள வேண்டும், எனக்கும் அது வேண்டும் என்ற எண்ணத்தோடு மனுஷன் காணப்படுகின்றான். இந்த மாமிசத்தின் இச்சை மனுஷனுக்குள்ளாக இருக்கிறபடினால தான் அவன் திருடுகிறான், ஏமாற்றுகிறான், வஞ்சிக்கிறான், பலவிதமான தீமையான காரியங்களை மனிதன் செய்கிறான். அந்த மாமிசத்தின் இச்சைதான் பிறருடைய பொருட்களை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவனுக்குள்ளாக உண்டாக்குகிறது. பிறருடைய பொருளை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் என்ன வேலை செய்தாகிலும் இதை அடைவேன் என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்குள்ளாக உண்டாகிறது. உலக பொருட்களை, உலக ஆஸ்திகளை சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு மனிதன் தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்கிறான். நீதி, நேர்மை, உண்மை எதுவுமே உலகத்தில் பார்க்க முடியாது. சிறிய வியாபாரம் செய்தாலும் பெரிய வியாபாரம் செய்தாலும் நேர்மையாய் செய்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். பாருங்க, இந்த அளக்கிற எடை அதில் உண்மை இருக்காது. ஒரு பாலை வித்த கூட உண்மையாய் கொடுக்க மாட்டார்கள், தண்ணீரை சேர்த்து விடுவார்கள். இன்றைக்கு எந்த பொருட்களை கடையில் வாங்கினாலும் கலப்படம் இல்லாத பொருட்களை கிடையாது. எல்லாவற்றிலும் கலப்படம். காரணம் என்ன? பணம் வேண்டும், மனுஷனுக்கு பணம் வேண்டும். எதற்காக மனுஷன் திருடுகிறான்? எதற்காக கொலை செய்கிறான்? எதற்காக சண்டை போடுகிறான்? இந்த உலகத்தில் இருக்கிறதான பொருட்களை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகனால ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தினால் உண்டான மாமிசத்தின் இச்சையை நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது கண்களின் இச்சை. இது உலகத்தால் உண்டானது, தேவனால் உண்டானது அல்ல. ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு விதமான இச்சை, ஒரு தோற்றத்தை பார்க்கும்போது ஒரு விதமான இச்சை, ஒரு அழகானவளை பார்க்கும்போது ஒரு விதமான இச்சை, இனிமையாக யாராகிலும் பேசிவிட்டால் ஒரு இச்சை. மனுஷனுடைய கண்களுக்குள்ளாக இச்சை என்ற ஒரு கொடிய காரியம் இருக்கிறது. பிறரை பார்க்கும்போது சகோதரர்களாக சகோதரிகளாக பாவித்து அவர்களை பார்க்க முடிவதில்லை. பார்க்கும்போதே ஒரு இச்சையோடு பார்க்கிறார்கள். சிலர் கற்பனை செய்து கற்பனையிலேயே என்னென்ன காரியத்தையோ செய்து விடுகிறார்கள். இந்த கண்களின் இச்சை உலகத்தால் உண்டானது. அடுத்தது ஜீவனத்தின் பெருமை. படிப்பை குறித்த பெருமை, ஆஸ்திகளை குறித்த பெருமை, ஐஸ்வர்யத்தை குறித்த பெருமை, பணத்தை குறித்த பெருமை, உயர்ந்த வேலையை பெற்றிருக்கிறேன் என்ற பெருமை, நான் உயர்ந்த இடத்துல இருக்கிறேன் என்ற பெருமை, நான் உயர் ஜாதியை சேர்ந்தவன் என்ற பெருமை, நான் உயர் படிப்பை படித்திருக்கிறேன் என்ற பெருமை, நான் பெரிய வீட்டை கட்டியிருக்கிறேன் என்ற பெருமை. இப்படி உலக மனுஷனுக்குள்ளாக பெருமை, மேட்டிமை அதிகமாக காணப்படுகிறது. இந்த பெருமை மேட்டிமை யாரிடத்திலிருந்து கிடைக்கிறது? சாத்தானிடத்திலிருந்து. கடவுள் சொல்லுகிறார், மாம்சத்தின் இச்சை உலகத்தால் உண்டானது, கண்களின் இச்சை உலகத்தால் உண்டானது, பெருமை உலகத்தால் உண்டானது. இதெல்லாம் தேவனால் உண்டானது கிடையாது. இந்த உலகம் எவ்வளவுதான் மகிமை நிறைந்ததாக இருந்தாலும், பிறரை ஈர்க்கிறதாக இருந்தாலும், ஒரு நாளைக்கு அந்த உலகம் அழிந்து போகுமா. கடவுளுடைய பிள்ளைகள் உலகத்தின் மேலே இருக்கிறதான அந்த ஈர்ப்பை விட்டு விட வேண்டும், இச்சையை விட்டு விட வேண்டும். உலக மக்களில் இருந்து, உலகத்தின் பழக்க வழக்கத்திலிருந்து, உலகத்தின் வழிபாடுகளில் இருந்து, உலகத்தின் கெட்ட உபதேசங்களில் இருந்து தேவ மனிதன் ஒதுங்கி வாழ வேண்டும். உலகத்தோடு கூட நாம் ஒன்றுபட்டு விடக்கூடாது. பாருங்க, எபிரேயருக்கு எழுதின புஸ்தகத்தில் 11வது அதிகாரத்தின் 38வது வசனத்தில் ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறதை பாருங்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள். பாருங்க, இந்த 11வது அதிகாரத்தில் எத்தனையோ தேவ பிள்ளைகளை குறித்து நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆபேலை குறித்து, ஏனோக்கை குறித்து, நோவாவை குறித்து, ஆபிரகாமை குறித்து, இப்படி அநேக தேவ ஈசாக்கை குறித்து, யாக்கோபை குறித்து, யோசேப்பை குறித்து, மோசேயை குறித்து, சிம்சோனை குறித்து, இப்படி அநேக தேவ பிள்ளைகளை குறித்து வேதம் நமக்கு எழுதி வைத்திருக்கிறது. உலகத்திலிருந்து தேவனால் வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு உலகம் பாத்திரமாக இருக்கவில்லையாம். உலகத்தின் சுகபோகம், உலகத்தின் உயர்ந்த பொருட்கள், உலகத்தின் ஆசை இச்சைகள், இது எல்லாம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லையாம். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த உலகத்தில் சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம், திரளான ஐஸ்வர்யத்தை சேர்த்து இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லையாம். அவர்கள் காடுகளிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் அலைந்து திரிந்தார்களாம். பாருங்க, அவர்களுக்காக இந்த உலகத்தில் ஒரு வீடு கூட கிடையாது. ஆபிரகாமை பாருங்கள், ஈசாக்கை பாருங்க, ஒரு டெம்பரவரியா டென்ட் போட்டு தான், கூடாரம் அடித்து தான் அவர்கள் தங்கினார்கள். ஏன்? வீடு கட்டுகிறதற்கு அவர்களிடத்தில் பணம் இல்லையா? இருந்தது. ஆனால் உலகத்தை அவர்கள் பாத்திரமாக எண்ணவில்லை. இதையெல்லாம் அழிந்து போகும் என்பதை அவர்கள் தெளிவாக அறிந்து இருந்தார்கள். தேவன் நமக்கு முன்னதாக விசேஷித்த நன்மையான ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து இருந்தபடியினால இந்த உலக காரியங்கள் மேலே கவனம் செலுத்தாமல் தேவனுடைய காரியங்கள் மேல் மட்டுமே அவர்கள் கவனம் செலுத்தி வாழுகிறவர்களாக காணப்பட்டார்கள்.
பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரத்தின் 8வது வசனத்துல சாத்தானானவன் இயேசுவிடத்துல வருகிறதை குறித்து எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவிடத்துல வந்த சாத்தான் அவரிடத்தில் என்ன சொல்லுகிறான் என்பதை கவனமாக நாம் கவனிக்க வேண்டும். பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேலே கொண்டு போனானாம். எதற்காக உயரமான ஒரு மலையின் மேலே இயேசுவை கொண்டு போனான்? உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் உலகத்தின் மகிமையையும் இயேசுவுக்கு அவன் காண்பித்தானாம். உயரமான இடத்திற்கு சாத்தான் கொண்டு போய் இந்த அழிந்து போகிற ராஜ்யங்களையும் அழிந்து போகிற இந்த ராஜ்யத்தின் மகிமையையும் இயேசுவுக்கு காண்பிக்கிறான். சாத்தான் சொல்கிற இன்னொரு காரியத்தை பாருங்கள். நீ சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை பணிந்து கொள்ள வேண்டும், என்னை ஆராதிக்க வேண்டும், என்னை பின்பற்ற வேண்டும். இப்படி என்னை நீ பின்பற்றி வந்தால், என்னை நீ பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் ராஜ்யங்களையும் உலகத்தின் மகிமையையும் இந்த உலகத்தில் உயர்ந்தவைகள் என்று நீ நினைக்கிற காரியங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று சாத்தான் சொல்லுகிறான். இயேசு செய்த காரியத்தை பாருங்கள். அப்பாலே போய் என்று சாத்தானை அவர் துரத்தி அடிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். உலகத்தின் ஆசை இச்சைகளை, உலகத்தின் மகிமைகளை சாத்தான் நமக்கும் கூட காட்டுவான். என்னை பின்பற்று, என்னோடு கூட நீ சமரசமாகிவிடு, என்னுடைய உபதேசத்தை நீ ஏற்றுக்கொள். இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் சாத்தான் சொல்லி தேவ பிள்ளைகளையும் கூட இந்த உலகத்தின் பின்னே போகிறவர்களாக சத்துருவானவன் மாற்ற முயற்சி செய்வான். தேவனை அறிந்த பிள்ளைகள் தேவனை தவிர உலகத்தையும் உலகத்தின் ஆராதனை முறைமைகளையும் உலகத்தால் உண்டான உபதேசங்களையும் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எதிர்த்து நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி உலகத்தை எதிர்த்தாரோ, நான் உலகத்தான் அல்ல என்று இயேசு தன்னை குறித்து சாட்சி கொடுத்தாரோ, அதை போலவே ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நான் உலகத்தான் அல்ல என்று உரக்க சொல்லும்படியாக உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். யாக்கோபு எழுதின நிருபத்தில் 4வது அதிகாரத்தின் 4வது வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம்தான். விபச்சாரரே, விபசாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். பாருங்க, உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் மீண்டுமாய் உலகத்தோடு உறவு கொண்டால், உலகத்தோடு நட்பு வைத்திருந்தால், உலகத்தோடு கூட சிநேகிதம் கொண்டால் அவர்கள் விபச்சாரக்காரர்கள், விபச்சாரக்காரிகள்.
உலகத்தை சிநேகிக்கிறவன் தேவனை பகைக்கிறானாம். இந்த உலகம் இச்சை நிறைந்தது என்று நான் சொன்னேன். இந்த உலக மனிதனுக்குள்ளாக, உலக மனிதனின் அவயங்களுக்குள்ளாக போர் செய்கிற இச்சைகள் காணப்படுகிறது. ஆகையினால தான் தான் நினைத்ததை பெற்றுக்கொள்ளும்படியாக, உலக பொருட்களை பெற்றுக்கொள்ளும்படியாக, உலக மகிமையை அடையும்படியாக மனிதன் யுத்தத்தை நடத்துகிறான், மனிதன் சண்டை போடுகிறான். தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும், தாங்கள் நினைத்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும், தாங்கள் நினைக்கிற காரியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டும். இதற்காக தான் இன்றைக்கு உலகத்துல பிரச்சனையே, இதற்காக தான் உலகத்துல சண்டையே. சரீரத்துல போர் செய்கிற அவயங்களை தேவனுடைய பிள்ளைகள் அகற்றி போட வேண்டும். அப்படிப்பட்ட இச்சைகளுக்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. ஒருவேளை இந்த உலகத்தாரை போல பதவிக்காக, பணத்துக்காக, அதிகாரத்துக்காக நாம் சண்டை போட்டு அதை இச்சித்தோமேயானால் கடவுள் சொல்லுகிறார் அவர்களை விபச்சாரக்காரர்கள் என்று. அப்படிப்பட்டவர்கள் கடவுளை பகைஞனாக நினைக்கிறார்களாம். நமக்குள்ளாக இருக்கிற தேவ ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சை உள்ளவராக காணப்படுகிறார். ஆகவே உலகத்தை விட்டு நாம் பிரிந்து இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் 6வது அதிகாரத்தின் 14வது வசனத்துல பாருங்கள். உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன். இதுதான் தேவனுடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்ட மேலான ஒரு அனுபவம். உலகத்துக்காக நாம் சிலுவையில மரித்திருக்கிறோம், உலகமும் நமக்காக சிலுவையில மரிக்க வேண்டும். இந்த அனுபவம் ஒரு மேலான, ஒரு உன்னதமான ஒரு அனுபவம். தேவனுடைய பிள்ளைகள் உலகத்துக்காக மரிக்க வேண்டும். உலகத்தின் சுகபோகத்திற்காக நாம் மரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் வெறுத்து, நமக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதற்கு அதிகாரம் இருக்கலாம், பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் நாம் வெறுக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நாம் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனாக வாழுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிறதான பொருட்கள் மேலே நம்முடைய கவனத்தை செலுத்தி விடக்கூடாது. பொருள் வைத்து கொள்வது தவறு அல்ல, பொருளாசை தான் தவறு. பணம் வைத்து கொள்வது தவறு அல்ல, பண ஆசைதான் தவறு. நம்முடைய தேவைகளுக்காக நேர்மையான வழியில நாம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. உழைக்காமலேயே, வேர்வை சிந்தாமலேயே பிறருடைய பணத்தை அபகரிப்பதை தான் வேதம் எதிர்க்கிறது. நாம் நல்ல வேலை செய்யணும். நல்ல வேலையை செய்து நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்வது மட்டுமல்ல, பிறருக்கு கொடுக்கிற அளவுக்கு நாம் நல்ல வேலை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தின் இச்சை, உலகத்தின் பெருமை, உலகத்தின் மாயை, உலகத்தின் பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் விலகி கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ ஒப்பு கொடுப்போமா? வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். உலகமும் உலகத்தில் உண்டானவைகளும் அழிந்து போகும், நீரோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர். ஆண்டவரே, தேவனுடைய சித்தத்தின்படியாக எளிமையாக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். பிறரை வஞ்சிக்காதபடிக்கு, பிறரை அபகரிக்காதபடிக்கு நேர்மையான வழியில நடக்க கடவுள் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உலகம் எங்களுக்காக சிலுவையில் அறையுண்டு இருக்கிறது, நாங்களும் உலகத்துக்காக சிலுவையில் அறையுண்டு இருக்கிறோம் என்ற அனுபவத்தை தினமும் எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.